Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு 28 அடிக்கு 38 அடி அளவுள்ள நார்த் ஃபேஸிங், அதாவது வடக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளான் நமக்கு வந்து தெற்கு வடக்கு வந்து ஒரு 38 அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறேன். கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 28 ஹால் வர மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறேன். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1072 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 BHK, அதாவது 2 பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளானை நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து நார்த் பகுதி, அதாவது வடக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு போர்ட்டிகோ ஏரியா வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து போர்ட்டிகோ தாண்டி மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இங்கே வந்து ஹால் கிடச்சிரும். அடுத்து ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து கிச்சன் ஏரியா வந்துடும். இந்த சவுத் ஈஸ்ட் கார்னரில் வந்து கிச்சனுக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால்லேயே பார்த்தீங்கன்னா வந்து சென்டரில் வந்து இங்கே வந்து பூஜை ரூம் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹாலில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து, அதாவது மேலே போகிறப்ப லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம், இங்கே ஒரு பெட்ரூம் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து மாஸ்டர் பெட்ரூம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து செகண்டரி பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூம் அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இதில் வந்து ஒரு பெட்ரூம் மட்டும் தான் அட்டாச் டாய்லெட் வரும். அதாவது இந்த மாஸ்டர் பெட்ரூம் மட்டும் தான் அட்டாச் டாய்லெட் பிளான் பண்ணிக்கிறோம். சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூமுக்கு வந்து அட்டாச் டாய்லெட் வேணும் அப்படிங்கிறப்ப நம்ம ஸ்டேர் கேஸ் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு நம்ம உள்ளேருந்து கூட நம்ம வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இங்கே வந்தீங்கன்னா படிக்கடியில் வந்து ஒரு டாய்லெட் வந்து பிளான் பண்ணிக்கலாம். அதாவது உள்ளேருந்தே வந்து படிக்கடியில் இருக்கக்கூடிய டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி கூட பிளான் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளானுக்குரிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்தவரைக்கும் நமக்கு வந்து 5 கேல் சைஸில் வந்து வடக்கு பகுதியில் வந்து மெயின் டோர் வந்துடும். அதாவது ஈசானிய மூலையில் வந்து இந்த இடத்துல வந்து இழுத்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியே உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 3 விண்டோ வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து டோருக்கு பக்கத்தில் ஒரு விண்டோ, அதாவது இந்த வடக்கு சுவத்தில் ஒரு விண்டோ. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிழக்கு சுவத்தில் 2 விண்டோவை வந்து டோட்டல் ஏரியாவை ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம போட்டிருக்கிறோம் சென்டரில். அடுத்தடுத்து ஹால் வந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறது நமக்கு வந்து ஒரு 4 கேல் சைஸில் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஈசானிய இழுத்த இடத்துல, அதாவது இந்த கிழக்கு சுவத்தில் ஈசானிய இழுத்தடத்தில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்தது ஹால் இருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு இங்கே ஒரு 3 கிலோ சைஸில் ஒரு டோர் போடுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு விண்டோ. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சுவத்தில், அதாவது தெற்கு சுவத்தில் ஈசானிய இழுத்தடத்தில் வந்து ஒரு விண்டோ வர மாதிரி இருக்குது. அடுத்து இந்த பெட்ரூமுக்கான அட்டாச் டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து 2.5 கிலோ சைஸில் ஒரு யூபிஎஸ் டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோர் வழியாக உள்ள போகும்போது அட்டாச் டாய்லெட்டில் சென்டரில் பார்த்தீங்கன்னா, அதாவது தெற்கு சுவத்தில் சென்டருக்கு ஒரு வெண்டிலேட்டர் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் இருந்து இந்த பூஜை ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து பூஜா டோர் வந்து ஒரு 3 கேல் சைஸில் வந்து போடுற மாதிரி இருக்கும். அடுத்து இந்த ஹால் இருந்து செகண்டரி பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறது நமக்கு வந்து ஒரு 3 கேல் சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்கும். அடுத்து இந்த டோருக்கு நேராக ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா செகண்டரி பெட்ரூமுக்கு இங்கே ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஈசானிய இழுத்தரத்தில், அதாவது இந்த கிழக்கு மேற்கு சுவத்தில் ஈசானிய இழுத்தரத்தில் ஒரு விண்டோ வந்து வர மாதிரி இருக்கும்.
வாஸ்துப்படி பார்க்கும்போது போர்ட்டிகோ நார்த் ஈஸ்ட் கார்னர் வடகிழக்கு பகுதியான ஈசானிய மூலையில் வந்துருச்சு. அடுத்தது இந்த ஸ்டேர் கேஸ் பார்த்திங்கன்னா வந்து வாயு மூலை, அதாவது வடமேற்கு மூலையில் போட்டிருக்கு. ஏன்னா அது பார்த்திங்கன்னா வந்து மேற்கு பார்த்த வீடு. அடுத்தது ஹாலுமே பார்த்திங்கன்னா ஈசானிய மூலையில் வந்துருச்சு. அடுத்து குபேர மூலை, அதாவது தென்மேற்கு மூலையில் ஒரு பெட்ரூம். அடுத்தது வடமேற்கு மூலையான வாயு மூலையில் ஒரு பெட்ரூம் போட்டிருக்கோம். அடுத்து அக்னி மூலையில் வந்து கிச்சனுக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் நாம இந்த பிளானு கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்க்கலாம். போர்ட்டிகோ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 10 அடிக்கு 16 அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் பார்த்திங்கன்னா வந்து 16க்கு 16 ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கிடைக்கிற மாதிரி இருக்கும். கிச்சன் பார்த்திங்கன்னா வந்து 10 அடிக்கு 10 அடி வரும். அடுத்து இந்த பெட்ரூம் வந்து 16க்கு 10 வரும். அடுத்து செகண்டரி பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து 10க்கு 10 வர மாதிரி இருக்கும். அடுத்து இந்த அட்டாச் டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து 5 × 5 8 இன்ச்சு வர மாதிரி இருக்கும். 5 அடிக்கு 5 8 இன்ச்சு வர மாதிரி இருக்கும். அடுத்து இந்த பூஜனம் பார்த்திங்கன்னா வந்து 4.5 அடிக்கு 5 அடி 8 இன்ச்சு வர மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து டாய்லெட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பூஜை ரூம் வர மாதிரி இருக்குது. ஸோ அதனால் டபுள் வால் மெத்தடில் 2 வால் வச்சு பில்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ரெண்டையும் வந்து செப்பரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். டோட்டல் நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் 38 × 28 ஹால் வர மாதிரி இருக்குது. ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து area equal to 1072 square feet வர மாதிரி இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து 2.46 சென்ட், 2.5 சென்ட்டுக்கு பக்கத்தில் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.